இந்தியாவில் இதுவரை நடந்த ஆட்சிகளிலேயே மிக மோசமான ஆட்சி, நாசகார ஆட்சி என்று சொன்னால் modi அவர்களின் தலைமையிலே நடைபெற்ற இந்த 10 ஆண்டு கால ஆட்சிதான். இதனால் எல்லா தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அச்சத்தில் பீதியில் உறைந்து போய் கிடக்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் india முழுவதும் குறிவைத்து தாக்கப்படும் நிலை உள்ளது. தமிழ்நாட்டில் அது இன்னும் தலை தூக்கவில்லை. நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதுதான். தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கும் பாரதிய ஜனதா கட்சி மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் வன்முறைகளை தூண்டுவதற்கு எத்தனிக்கிறது, முயற்சிக்கிறது, தொடர்ந்து முயற்சிக்கிறது. அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என்பதிலே உறுதியாக இருப்பவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆகவேதான் அவர் அகில இந்திய அளவிலே rahul gandhi அவர்களோடு கைகோர்த்து அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து india என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார். அந்த கூட்டணியின் வாழ்த்துக்களை பெற்ற வேட்பாளராக உங்கள் முன்னால் நிற்கிறேன். சிறுபான்மையினரின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாத்திட அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். கிறிஸ்தவர், இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் வாழ்வாதாரங்களை பாதுகாக்க, வழிபாட்டு உரிமைகளை பாதுகாக்க rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தையும் rahul gandhi அவர்களின் கரத்தையும் வலுப்படுத்திட, ஜனநாயகத்தை பாதுகாத்திட, பாசிச கும்பலை விரட்டி அடித்திட உங்களின் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நெட்லக்குறிச்சி மக்களின் சின்னம் கிறிஸ்தவ பெருங்குடி மக்களின் சின்னம் சிறுபான்மையினரின் பாதுகாப்பு சின்னம் ஜனநாயகத்தின் சின்னம் நன்றி.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.